எழுநூத்தி ஐம்பது. படம் எடுக்கிறேங்க வந்துருக்காங்க. நாலு பேருக்கு வந்துருக்காரு. படம் எடுக்கிறேன்னு ஐயா. ஆ
ஆ, அப்படி எடு.
படம் எடுத்தோடனே ஒரு ஐம்பது ரூபா வாங்கிக்க. ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம என்ன மீன் பார்க்க போகிறோம்னா, இன்றைய வரவு மீன் வகைகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்னா, வாழை மீன் வந்திருக்கு. வாழை மீன் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன மீன் வந்திருக்கு. திருக்கை, பெரிய திருக்கை வந்திருக்கு. கிழங்கா, குட்டி கிழங்கா வந்திருக்கு. விலை மீன் வந்திருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். கெளுருன்றுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. அடுத்து புறா மீன் வந்திருக்கு. பொன்னாம்பாறைன்றுவாங்க வந்திருக்கு. வாவல்லே குட்டி வாவல். அதுக்கடுத்து பாறை, சூப்பாறை வந்திருக்கு. நண்டு வந்திருக்கு நண்பர்களே. குமுளா வந்திருக்கு. பாசந்தி மீன் வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் தான் நண்பர்களே. மீன் வேணுன்றவங்க நம்ம கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம கடை Srinivasa Nagar, fifth cross street, Thirunagar, அங்கே தான் இருக்குது. Contact number nine six double zero three eight two four two four. Thank you நண்பர்களே.